மனைவியை போலீசார் அவமானப்படுத்தியதால் கூலி தொழிலாளி சாவு. கலெக்டரிடம் உறவினர்கள் புகார். சென்னையை சேர்ந்த தம்பதி புதுவையை சுற்றி பார்க்க வந்தனர். அவர்கள் தவளக்குப்பம் அருகே பூரணாங்குப்பத்தில் உள்ள கடற்கரை விடுதியில் தங்கியிருந்தனர். கடந்த 11ஆம் தேதி அவர்கள் அறையை காலி செய்துவிட்டு சென்று விட்டனர். சென்னைக்கு சென்ற பிறகு அவர்கள் கழற்றி வைத்த 4 தங்க வளையல்களை மறந்து வைத்துவிட்டு வந்துவிட்டதாக ரெசார்ட் நிர்வாகத்திற்கு தெரிவித்தனர். ரெசார்ட் நிர்வாகத்தினர் தவளக்குப்பம் போலீசில் புகார் செய்தனர். போலீசார் விடுதியில் துப்புரவு பணியில் ஈடுபட்ட 5 பெண்களை அழைத்து விசாரித்தனர். இதில் பூர்ணாங்குப்பத்தை சேர்ந்த கூலி தொழிலாளி அர்ஜுனன் மனைவி கலையரசியிடமும் விசாரணை நடத்தப்பட்டது. விசாரணையின் போது போலீசார் அநாகரிகமாக நடந்து கொண்டதாக கூறப்படுகிறது. விசாரணைக்கு பிறகு அவர்கள் வீட்டிற்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இந்நிலையில் கலையரசியின் கணவர் இறந்து போனார். அவர் தனது மனைவியை போலீசார் விசாரணை என்ற பெயரில் துன்புறுத்தியதால் அதிர்ச்சியில் இறந்துவிட்டதாக குடும்பத்தினர் குற்றம் சாட்டினர். இதையடுத்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் முன்னாள் செயலாளர்கள் ராஜாங்கம் பெருமாள் தலைமையில் கலையரசி குடும்பத்தினர் உறவினர்கள் இன்று கலெக்டர் அலுவலகத்திற்கு வந்தனர். அவர்கள் கலெக்டர் குலோத்துங்கனை சந்தித்து புகார் கூறினர். கலெக்டர் நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். இதனிடையே இந்த புகாரை கையாண்ட பெண் police sub inspector Shanmuga Sathya FIR பதிவு செய்யாமல் அலட்சியமாக நடந்து கொண்டதாக புகார் எழுந்தது. இதையடுத்து அவர் காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்பட்டுள்ளார்.